வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தினமும் ஐந்து பாதாம் பருப்பு சாப்பிட்றதுனால நம் உடலுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாதாம் என்பது ஆரோக்கிய நன்மைகள் இருந்த ஒரு சுவையான நட்ஸ். ஆங்கிலத்தில் இதை ஆல்மண்ட்னு சொல்லுவாங்க. இது உடலுக்கு பல நன்மைகளை தருகிறது. இவ்வளவு நன்மைகள் கொண்ட பாதாம் பருப்பை சாப்பிடும்போது நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் மற்றும் குணமாகக்கூடிய நோய்கள் என்னென்ன அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ண டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். ஒன்று, மாதவிடாய் பிரச்சனைகளை குணமாக்கும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் வலி, அதிக உதிரப்போக்கு, வெள்ளைப்படுதல், முறையற்ற மாதவிடாய் போன்ற பிரச்சனைகளை குணமாக்கும் ஆற்றல் இந்த பாதாம் பருப்புக்கு அதிகமாகவே இருக்குது. பாதாம் பருப்பில் உள்ள மாங்கனீசு மற்றும் கால்சியம் ஆகியவை மாதவிடாய் வலியை குறைக்க உதவும். மாங்கனீசு ஒரு வலி நிவாரணி மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. கால்சியம் தசைகளை தளர்த்த உதவுகிறது. இது மாதவிடாய் வலியை குறைக்க உதவும். பாதாம் பருப்புகளில் உள்ள வைட்டமின் பி சிக்ஸ் மாதவிடாய் முன்பு ஏற்படும் மனநிலை மாற்றங்களை குறைக்க உதவும். வைட்டமின் பி சிக்ஸ் மனநிலையை மேம்படுத்தவும் மன அழுத்தத்தை குறைக்கவும் உதவியாக இருக்கு. பாதாம் பருப்புகளில் உள்ள ஈரப்பதமானது மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் மலச்சிக்கலையும் செரிமானத்தை மேம்படுத்தவும் மற்றும் மலத்தை எளிதில் வெளியேற்றவும் உதவியாக இருக்கு. இரண்டு, செரிமான கோளாறுகளை குணமாக்கும். செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகளான வயிற்று வலி, வயிறு உப்பிசம், நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் அவதிப்படுறவங்களுக்கு மிகவும் நல்லது இந்த பாதாம். பாதாமில் உள்ள நார்ச்சத்தானது செரிமானத்தை மேம்படுத்த பல வழிகளில் உதவுகிறது. முதலாவதாக நார்ச்சத்து மலத்தை மென்மையாக்க உதவுகிறது. இது மலம் கழிப்பதை எளிதாக்கும். இரண்டாவதாக நார்ச்சத்து செரிமான மண்டலத்தில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இந்த பாக்டீரியாக்கள் பார்த்தீங்கன்னா செரிமானத்தை மேம்படுத்தவும் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சவும் உதவியாக இருக்கு. பாதாமில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா செரிமான மண்டலத்தில் உள்ள செல்களை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. இந்த சேதம் செரிமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். மூன்று, சர்க்கரை நோயை குணமாக்கும். சர்க்கரை நோயினால் அவதிப்படுறவங்க இந்த பாதாம் பருப்பை சாப்பிட்டு வர மிகவும் நல்லது. பாதாம் பருப்பில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு, நார்ச்சத்து, புரதம் மற்றும் பிற சத்துக்கள் நிறைந்த ஒரு முழு தானியமாகும். இந்த சத்துக்கள் அனைத்துமே சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவும். பாதாம் பருப்புகளில் உள்ள நார்ச்சத்தானது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவியாக இருக்கு. பாதாம் பருப்புகளில் உள்ள மெக்னீசியம் இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது.
இன்சுலின் என்பது உடலில் சர்க்கரையை செயலாக்க உதவும் ஒரு ஹார்மோன் ஆகும். நான்கு, முடி வளர்ச்சியை அதிகரிக்கும். தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகளான முடி உதிர்வு, நரைமுடி இது போன்ற பிரச்சனைகளை அவதிப்படுறவங்க இந்த பாதாம் பருப்பை சாப்பிட்டு வர இதில் இருக்கக்கூடிய மெலனின் மற்றும் கோரண்டைன் புரதங்கள் அதிக அளவு இருப்பதால் இது தலைமுடியை பாதுகாக்க பெரிதும் உதவியாக இருக்கு. இளம் வயதிலேயே தலைமுடி நரைத்தல் போன்ற பிரச்சனைகளுக்கு பாதாம் பருப்பு ஒரு நல்ல தீர்வாக அமைகிறது. ஐந்து, கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும். பாதாம் பருப்பு ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க பெரிதும் பயன்படுகிறது. அதிக உடல் எடையினால் அவதிப்படுறவங்க பாதாம் பருப்பை காலை உணவுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்தீங்கன்னா உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைத்து உடல் பருமனை குறைக்கிறது. ஆறு, இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதயம் சம்பந்தமான நோய்கள் இருப்பவர்கள் தினமும் பாதாம் பருப்பை சாப்பிடுவது மிகவும் நல்லது. இதயம் சம்பந்தமான நோய்களிலிருந்து விடுபடலாம். பாதாம் பருப்பு உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கெட்ட கொழுப்பு சத்துக்கள் இல்லை. எனவே இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதில்லை என ஆய்வுகளை தெரிவிச்சிருக்காங்க. நம்ம லாஸ்டா பார்க்க போறது மூளை வளர்ச்சியை அதிகரிக்கும். பாதாம் பருப்பு நம் மூளைக்கு மிகவும் நல்லது. மூளைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் மூளையின் செயல்திறனை அதிகரிக்க செய்கிறது. மறதி நோயை தவிர்ப்பதில் பாதாம் பருப்பு வந்து பெரும் பங்கு வகிக்கிறது என்பதனால அதை சிறு வயதிலேயே சாப்பிட பழக்குவது மிகவும் நல்லது. சிறு வயதிலிருந்தே பாதாம் சாப்பிடும் குழந்தைகளின் மூளையானது எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். பாதாமில் உள்ள ரிபோப்ளவின் என்கிற பி வைட்டமினும் எல் கார்னியட் அமினோ அமிலமும் மூளையின் செயல்திறனை அதிகரிக்க செய்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் பல ஆரோக்கியமான தகவல்கள் வந்து சேர Alagum-Amuthum சேனலை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.